Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காய் பால் புலாவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை ரெண்டு வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். புலாவுக்கு வேறு எந்த காரமும் நம்ம போட போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்றரை டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சு அந்த தேங்காய் பால்லேயே அந்த அரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நான் காட்ட மறந்துட்டேன். ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டோன்னு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் உங்ககிட்ட பட்டாணி இருந்ததுன்னா பட்டாணி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பட்டாணி வேண்டாம். அப்புறம் தாளிப்புக்கு கொஞ்சமாக முந்திரி, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி லீஃப். இப்போது ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு நெய் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம அரிசியே வந்து தேங்காய் பாலில் தான் ஊற வச்சுருக்கோம். அப்புறம் அந்த நெய் அந்த நெய்யும் எண்ணெயும் காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்பைஸு, முந்திரி அது எல்லாமே போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஓரளவுக்கு செவக்கிற மாதிரி முந்திரி இருந்ததுன்னா அந்த டைமில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் கலர் வந்து ரொம்ப கலர் மாறிடக்கூடாது, நல்லா வதங்கி வந்தாலே போதும். இல்லைன்னா அந்த புலாவ் கலரே மாறிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா அதில் வதக்கிடுங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டும் அதிலே போட்டு நல்லா வதக்கணும். ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பட்டாணி அதில் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதும் அது கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம ஊற வச்சுருக்க அந்த தேங்காய் பாலை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஊற்றிக்கோங்க. நான் ஒன்றரை கப்பு அரிசி போட்டு ஊற வச்சுருக்கேன். இதில் ரெண்டு கப்பு தேங்காய் பால் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு கப் தேங்காய் பால் ப்ளஸ் இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்க அந்த ரைஸை இதில் போட்டுடுங்க. போட்டு நல்லா கொதி கொதி வரணும். அது இந்த டைமில் உங்களுக்கு உப்பு ப செக் பண்ணிக்கிறதுனா செக் பண்ணிக்கலாம். ஓ இந்த மாதிரி தண்ணியும் அரிசியும் ஒரே லெவல் வரும்போது குக்கரை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸில் ஆஃப் பண்ணிட்டாலும் ஓகே. இன்கேஸ் விசில் வந்துட்டாலும் ஒரு விசிலோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக ஒரு புலாவ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான், கோகோனட் புலாவ் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.